நான் <laughs> கடின <laughs>

எங்க நான் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி அப்புறம் அறுநூற்றி பதினெட்டு ஓகே என்ன ஐம்பத்தி மூணு டூ பதினெட்டு கூடுங்க இப்படி பதினஞ்சு பிடி பதினஞ்சு

மாட்டயோ சொன்ன சொல்லாட்டுற வேலை வேலை அதே பண்ணு அதே பண்ணு வா வாத்து வா

आओ हम आ என்ன <classic> பண்ணிக்கிறேன் <laughs> <laughs> ஐட்ட கைஎன கொட்டனா ஆமாட்ட கை இது வாடி இழுுட்ட மடிடி தப்பி தப்பி கேடா இது இழுுதுடா ஆய்யோ ஆய்யோ மாட்டாம உட்ட சீ

போங்க பிரியா அம்மா வா குடிங்க நீ கிபல்லாம் எல்லாம் பாருங்க பாருங்க யாரனா குடுமு பொம்பளையா யாரனா டேட்ட போடுவங்களா ஹலோ அது தொப்புள பக்கத்துல போடுவங்களா நான் என்ன சொல்றேன் एक्चुअली இது எனக்கு கம்பர்டபிளா இருக்கு நான் போடுவேன் அப்ப உனக்கு கம்பர்டபிளா நீ போட்னா எது கம்பர்டபிளா நம்படா ஓ இந்த தடவை 나 माला பண்ணா ஓடிடுவேன் வர 얘는 இது ஓடிடு அந்த அப்ப நான் அடி

रो तरीका नहीं कुड़ा ये मैं कोमला ही तरीका नहीं कुड़ा हाँ माता नहीं कुतरा सापर काम माता नहीं और ये माँ जाग रहा है चेयर यार चेयर यार ये कबाजी बेटी सापर से ये भाई ये तो मैं कब ब्रीड लूँ पन पोरंडी ए साप सारी माँ हमारा साप चेंज हो गया क्यों उनके अंडे का मतलब और मनार अपर आर्मनार को मु